AIADMK வை அழிவு பாதைக்கு அழைத்துச் செல்லும் எடப்பாடி தலைமை மாற்றப்பட வேண்டும். AIADMK ஒன்றுபட வேண்டும். இரட்டை தலைமை இருந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் AIADMK இருபத்தி இரண்டு இடங்களில் போட்டியிட்டு ஓரிடத்தில் மட்டும் வெற்றி பெற்றது. AIADMK மட்டும் பெற்ற வாக்கு விகிதம் பத்தொன்பது புள்ளி முப்பத்தி ஒன்பது சதவிகிதம். கூட்டணி பெற்ற வாக்கு சதவிகிதத்தை சேர்த்தால் மொத்தம் முப்பத்தி ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவிகிதம். ஒற்றை தலைமை வந்த பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் AIADMK முப்பத்தி நான்கு இடங்களில் போட்டியிட்டு ஓரிடத்தில் கூட வெற்றி பெற முடியவில்லை. வாக்கு சதவிகிதம் வெறும் இருபது புள்ளி நாற்பத்தி ஆறு சதவிகிதம். கூட்டணி கட்சியான தேமுதிக வாக்கு சதவீதமான இரண்டு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது சதவிகிதத்தை சேர்த்தால் மொத்தம் இருபத்தி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவிகிதம். எட்டு சதவிகித வாக்குகளை AIADMK இழந்திருக்கிறது. AIADMK வரலாற்றில் ஏழு தொகுதிகளில் டெபாசிட் பறிபோனது இதுவே முதல் தடவை. இந்த சாதனையை படைத்தவர் திரு எடப்பாடி பழனிசாமி. பனிரெண்டு இடங்களில் மூன்றாவது இடத்திற்கும் ஒரு இடத்தில் நான்காவது இடத்திற்கும் சென்றது. விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் வெறும் ஐயாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகளை மட்டுமே பெற்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலுடன் ஒப்பிடும்போது கிட்டத்தட்ட முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை AIADMK இழந்துவிட்டது. இந்த உண்மையை ஒப்புக்கொள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு மனமில்லை. இதுதான் AIADMKவின் இன்றைய நிலைமை. இதற்கு முழு முதற் காரணம் திரு எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான். என்னை பொறுத்தவரையில் AIADMK ஒன்றுபட வேண்டும். புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைக்க வேண்டும் என்பதுதான் என் விருப்பம். இந்த விருப்பம் நிறைவேற்றப்பட தலைமை மாற்றப்பட வேண்டும். எடப்பாடி பழனிசாமி AIADMKவை அழிவு பாதைக்கு அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறார். தொடர் தோல்வியை சந்தித்து வரும் படுதோல்வி எடப்பாடி பழனிசாமி தலைமையை தொண்டர்கள் நிராகரித்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை. பிளவுபட்டு இருக்கின்ற கழகம் இணைந்தால்தான் ஐம்பது ஆண்டிற்கும் மேலாக இயங்கி வரும் AIADMK வலுப்பெறும். இதனை மனதில் வைத்துதான் கழகம் இணைய வேண்டும் என்ற கருத்தினை நான் சொல்லி வருகிறேன்.